நம் உடலில் முக்கிய பாகம் கண். கண் பார்வை இல்லாத வாழ்க்கையை நினைத்து பார்த்தாலே கஷ்டம்தான். ஆனால் நம்மில் பலர் கண்களை பற்றி கவலைப்படுவதே இல்லை. சரியாக இருக்கும் வரை அதன் அருமை தெரியாது. இல்லையென்றாகும் போது வருந்துவதை விட்டு நன்றாக இருக்கும் போதே நாம் அதை சரிவர பராமரித்துக் கொள்வதே புத்திசாலித்தனம். வாழ்வில் பல போராட்டங்கள் வெற்றிகளுக்கு கண்ணின் துணை மிக முக்கியம். இந்த கம்ப்யூட்டர் யுகத்தில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அதிக நேரத்தை கம்ப்யூட்டரிலேயே செலவிடுகின்றனர். அதிக நேரம் ஒரே விஷயத்தையே பார்க்கிறோம். முன்பெல்லாம் கண்ணுக்கு பல வேலைகள் இருந்தது. ஆனால் இப்போ நாம கம்ப்யூட்டர் பார்ப்பது, ஸ்மார்ட் போன் என நம் கண்களுக்கான வேலையை சுருக்கிவிட்டோம். இன்று உலகளாவிய ரீதியில் எழுபது சதவீத மக்கள் ஏதேனும் ஒரு வகையான கண் பார்வை பாதிப்புக்குள்ளாகி இருப்பதாக ஒரு கணக்கெடுப்பு கூறுகிறது. அதிக மூளை உழைப்பு, முறையற்ற தூக்கம், உணவு பழக்க வழக்கம், அதிக நேரம் ஒரே விஷயத்தை உற்று நோக்குதல் என பல காரணங்களினால் கண்களிலும் கண் நரம்புகளிலும் பாதிப்புகள் உண்டாகின்றன. அதிக மன உளைச்சல், தேவையற்ற கவலை, பயம், ஓய்வின்மை போன்றவற்றாலும் கண் பார்வையில் பாதிப்புகள் வருவதாக மருத்துவ ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. அதிகமாக கம்ப்யூட்டர், எம்ப்ராய்டரி போன்ற தொழில்களில் ஈடுபடுபவர்களுக்கு ஏற்படும் தலைவலி, கண் சோர்வுகளாலும் பார்வையில் பாதிப்பு ஏற்படுகின்றது. கண்ணுக்கும் மூளைக்கும் மிகப்பெரிய தொடர்புண்டு. கண் பாதுகாப்பை உறுதி செய்வது நமது தலையாய கடமையாகும். எழுதும் போதும் படிக்கும் போதும் நாற்காலியில் நேராக அமர்ந்து கொள்ளுங்கள். இரவில் எழுதுதல், படித்தல், கம்ப்யூட்டரில் வேலை செய்தல், டிவி பார்த்தல் எதுவாயினும் தேவையான அளவு வெளிச்சம் இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். குறைவான அல்லது மிதமான வெளிச்சம் கண் பார்வையை பாதிக்கும். சிறிய எழுத்துக்களை அவசியமற்று படிக்காதீர்கள். புத்தகமோ கம்ப்யூட்டரோ முகத்திற்கு நேராக இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். படிக்கும் போதோ கம்ப்யூட்டரில் பார்க்கும் போதோ பதினைந்து நிமிடங்களுக்கு ஒரு முறை பார்வையை வேறு பக்கம் திருப்பி ரிலாக்ஸ் ஆக்கி கொள்ளுங்கள். ஓடும் வண்டிகளில் படிப்பதை தவிர்த்து விடுங்கள். அதிக தலைவலி, தூக்கம் வரும் சமயங்களில் கண்களுக்கு ஓய்வு கொடுங்கள். வாழ்க்கைக்கு கண் மிக மிக அவசியம். அதை பாதுகாப்பது நம் கடமை. மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.